Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து முன்பக்கம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். முன்பக்கம் வந்து நம்ம பின்பக்க அளவு எடுத்தோம் இல்லையா, அவங்களே எடுத்து மேலே போட்டு பாருங்கள். கரெக்டாக நம்ம இப்போ கைபாகம் வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வெட்டும்போது லைனிங் வெட்டிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத் வெட்டி தச்சு பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து நச்சுன்னு இருக்கும். இப்போ வந்து இந்த கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு புடவைக்கு ஒரு புடவையில் வந்து சந்தன கலர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு புடவை ப்ளவுஸ்க்கு வந்து இந்த இப்போ நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், இந்த கலர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேர், ரெண்டு பேருக்கும் ரெண்டு ப்ளவுஸ் நம்ம வந்து தச்சு கொடுக்கணும். இப்போ வந்து நான் வந்து இந்த அரக்கு கலர் வந்து நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த சந்தன கலர் வெட்டும் போதும் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், எப்படி வெட்டுறேங்கிறத வீடியோ போடுறேன். இது வந்து ஸ்டார் நெக் வச்சு நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ நம்ம வந்து முன்பக்கத்தை வந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ கழுத்து பாகம் இருக்குது, கை பக்கம் எடுத்தாச்சு, கழுத்து பாகம் இருக்குது. இப்போ முன்பக்கத்தில் வந்து எப்படி நம்ம அந்த கிராஸ் பட்டி அளவு எடுக்கிறதுங்கிறத அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஷோல்டர் இருக்குது பாருங்கள், ஷோல்டர்லேருந்து நம்ம டாட் போட்டிருக்க அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிறோம். நல்லா ஒன்று போல் மடிச்சுக்கிட்டு ஷோல்டர் பக்கம் நான் இப்போ பிடிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிக்கிட்டு நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சியை விட்டு தான் அளவு எடுக்கணும். ஷோல்டரில் வந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சியை நம்ம விட்டுட்டு இப்போ மார்க் பண்ணிக்கிறோம். நான் அது மாதிரி பிடிச்சிருக்கேன் பாருங்கள். மேல் பக்கம் இருக்கிறது தையலுக்கு. இப்போ நம்ம மார்க்கர் எடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். அந்த டா சென்ட்ரு டாட் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மார்க் போட்டுக்கிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் இந்த கையோட பகுதி இருக்குது பாருங்கள், ஆம்கோல் பகுதி இருக்குல்ல, அந்த பக்கத்தை வந்து நம்ம அளவெடுக்கிறோம். அந்த கிராஸ் பட்டி
எங்கே போகணுன்னு பேசணும். இப்போ நீங்கள் எங்கே பேசுகிற?
எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த கிராஸ் பட்டி அது மாதிரி அளவு ப்ளவுஸில் வந்து அந்த ஆம்கோல் பகுதியிலேருந்து நம்ம வந்து உயரத்தை எடுத்துக்கிறணும். முன்பக்கத்துக்காக அளவு இப்போ நான் அளவு எடுத்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். அளவு ப்ளவுஸை கையில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முன்பக்கம் வந்து அதாவது இந்த ஊக்குப்பட்டி சொல்லுவோம் இல்லையா, ஊக்குப்பட்டி பட்டன் பட்டி காஜா பட்டின்னு சொல்கிறோம்ல, அதில் அந்த கொக்கி பட்டி இருக்குது பாருங்க. கொக்கி பட்டியில் வந்து நம்ம மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில அந்த கிராஸ் வந்து நம்ம அளவெடுக்கணும். அப்படி எடுத்து நம்ம மார்க் பண்ணி வெட்டும்போது நம்மளுக்கு ஜாக்கெட் வந்து அந்த கிராஸ் கப் சைஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு அளவு கிடைக்கும். இப்போ வந்து நான் கழுத்து ப கழுத்து அளவுலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் அந்த கொக்கி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ அதையும் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி அது மாதிரி நம்ம சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிட்டு தான் அளவுகளை குறிக்கணும். நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அமையும். கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு ப்ளவுஸும் நல்ல விதமாக நம்மளுக்கு டிச் பண்ணி கொடுக்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் குறிச்சிக்கிட்டேன். இப்போ ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்குருவோம். அது எதுக்காக ஸ்கேல் வச்சு லைன் கொடுக்குறோம்னா, நம்ம கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் இடம் நம்ம ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சின்னு சொல்லி ஒதுக்கி விட்ருப்போம். அதில் ஒரு லைன் கொடுத்துக்கிட்டு சாதாரணமாக நம்மளுக்கு வந்து கிராஸ் பட்டி அளவுக்கு வெட்டும்போது வந்து நாலு இன்ச்சு எடுப்போம். அது நாலு விரக்கடை சொல்லுவோம். அதே மாதிரி நாலு இன்ச்சு அளவுகோலில் எடுக்கும்போது நாலு இன்ச்சு அளவுக்கு ஒரு லைன் கொடுத்துக்குருவோம் கிராஸாக. இந்த பக்கம் வந்து ஆறும் வரும். நம்ம ஆம்கோல் சைடு இந்த இடுப்பு விழா பக்கம் வந்து ஆறு இன்ச்சியும் வரும், அஞ்சு இன்ச்சியும் வரும். அது நம்ம எடுக்கிற அளவுகளை பொறுத்து அந்த மெஷர்மெண்ட்டு நம்மளுக்கு அமையும். ஷோல்டர் தையலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். இது மாதிரி நம்ம முன்பக்க அளவுகள் எடுத்துக்கணும். இப்போ கழுத்து நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு ப்ளவுஸில் வந்து கழுத்து வந்து மின் முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரே அளவில் இருக்கும். அதே மாதிரி பின்பக்கம் ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்து அளவு கம்மியாக இருக்கும். முன்பக்கம் வந்து கப் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வெட்டணும். ஒவ்வொரு உடம்பு வாகை பொறுத்து ஒரு ஒரு ப்ளவுஸ் நம்மளுக்கு அமையும். இப்போ வந்து நான் வந்து மார்க் பண்ணுறதுக்கு நேராக நான் வந்து கீழ்ப்பக்கம், அதாவது கிராஸ் பட்டி பக்கம் நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து நம்ம வந்து ஸ்லீவ் எடுக்கிறதுக்கு வச்சுக்கிறணும். இப்போ நான் கட் பண்ணிட்டேன். முன்பக்கத்தை எவ்வளோ அருமையாக தெளிவான முறையில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நான் கட் பண்ணியிருக்கிறதையும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். இது வந்து நம்ம எப்படி இப்போ நான் லைனிங் கிளாத்தே வெட்டியிருக்கேன், மெயின் கிளாத் இன்னும் வெட்டலை. இது எப்படி போட்டு நம்ம தைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கழுத்து வந்து முன்பக்கம் வந்து ரவுண்டு நெக்கு தான். இப்போ வந்து முன்பக்க கழுத்தும் நம்ம வெட்டிட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு முன்பக்கம் வெட்டியாச்சு. பின்பக்க அளவும் நம்ம வெட்டிக்கிட்டோம், முன்பக்கமும் வெட்டி கையும் நம்ம வெட்டிக்கிட்டோம். ரெண்டாவது வந்து கவர் தட்டு எடுக்கணும். முன்பக்கத்துக்கு வந்து கவர் தட்டு கட்டாயம் நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் முன்பக்கம் கவர் தட்டு எடுக்கணும். எதுக்காக அது எடுக்கிறோம் அப்படின்னா, நான் இப்போ இப்போ செஞ்சு காட்டினேன் பாருங்கள், அந்த லூஸ் வந்து புஷ்ஷுன்னு நம்மளுக்கு உப்பிக்கிட்டு இல்லாமல் நம்ம ஜாக்கெட் படிமானமாக நம்மளுக்கு ஃபிட்டாக நல்லா இருக்கும். அதனால அந்த க சைஸ் வந்து நம்மளுக்கு ஆம்கோல் பகுதியில் கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதை கரெக்டாக கவர் தட்டு வந்து ஒரு ஒரு சிலருக்கு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு எடுக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து அரை இன்ச்சு எடுக்கலாம். அது நம்ம ப்ளவுஸ் இருக்கிற அமைப்பை பொறுத்து நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம பின்பக்கமும் வெட்டியாச்சு, முன்பக்கமும் வெட்டியாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு இதை எப்படி தைக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.